கொழும்பில் உள்ள ஒரு முன்னணி பெண்கள் பாடசாலையில் ஐந்து மாணவிகள் போதை மாத்திரைகள் உட்கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டதாக மருதானை போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவிக்கு போதைப்பொருள் விற்றதாக கூறப்படும் ஒருவரும் இரண்டு போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். தனது பாடசாலையில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவிகள் போதை மாத்திரைகள் உட்கொண்டதாக அதிபர் போலீசாருக்கு தொலைபேசி ஊடாக அறிவித்துள்ளார். தொலைபேசி அழைப்பை பெற்ற பின்னர் பாடசாலைக்கு சென்ற போலீஸ் அதிகாரிகள் ஐந்து மாணவிகளை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்ததாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மாணவிகளை மேலும் விசாரித்த போது ஐந்து மாணவர்களில் ஒருவர் தங்களுக்கு போதை மாத்திரைகள் கொடுத்ததாக ஏனைய நான்கு மாணவிகள் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய விசாரித்த போது குறித்த மாணவி முதலில் பாடசாலைக்கு மூன்று மாத்திரைகளை எடுத்து வந்து அவற்றில் ஒன்றை தான் பயன்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். மற்ற இரண்டு மாத்திரைகளை இரண்டு நண்பிகளுக்கு வழங்கியதாகவும் அவர்கள் அதனை கழிப்பறையில் வைத்து பயன்படுத்தியதாகவும் அந்த நண்பிகளின் வேண்டுகோளின் பேரில் பாடசாலைக்கு மேலும் மூன்று மாத்திரைகளை எடுத்து வந்ததாகவும் அவற்றை ஏனைய இரண்டு மாணவிகளுக்கு வழங்கியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் இரண்டு நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் இரண்டு மாத்திரைகள் என்று குடித்ததாகவும் மட்டக்குளிய மல்வத்த பகுதியில் உள்ள ஒருவரிடமிருந்து மாத்திரைகளை வாங்கியதாகவும் குறித்த மாணவி மேலும் தெரிவித்துள்ளார்.